அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv3க்கு நல்ல காலம் பிறந்து விட்டது இன்று முதல். Myv3 உறுப்பினர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் கடந்த 2 மாதங்களாக சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த நாள் இன்று பிறந்துவிட்டது. அந்த நல்ல காலம் இன்று பிறந்துவிட்டது. இன்று செப்டம்பர் 23ஆம் தேதி இன்று பிறந்துவிட்டது. அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு நன்மையை செய்யும் என்பதை நான் சொல்கிறேன். Myv3 நிறுவனத்திற்கு ஏற்கனவே இந்த புதன் இங்கிருந்து நீச்ச வீட்டில் ஆரம்பித்தது பிரச்சனை. ராகுவோடு இருக்கும் பொழுது பிரச்சனைகள் இந்த நிறுவனத்திற்கு கடுமையானது. இங்கு ஒரு மாதம் இருந்தால் அடுத்த மாதம் இங்கு, இதுவும் பகை வீடு, இது நீட்சி வீடு, ராகுவோடு சேர்ந்த பிரச்சனையில் இருந்தது இந்த புதன் கிரகம் ஒரு மாதம். அதற்கடுத்த மாதம் இங்கு பகை வீடு, செவ்வாய் வீடு, அதுக்கு பிடிக்காத பகை வீட்டில் இருந்து இங்கேயும் பிரச்சனையை அனுபவித்தது அடுத்த மாதம். அதுக்கடுத்த மூன்றாவது மாதம் எங்கும் பிரச்சனை இருந்தது. அதற்கடுத்து இங்கு ஓரளவுக்கு வந்துடும் என்ற ஒரு நம்பிக்கை, அந்த KOC என்று சொல்லக்கூடிய அதை அப்டேட் பண்ற அந்த காலமெல்லாம் வந்து இங்கிருந்தது அந்த எலெக்ஷன் பீரியட்ல. அதனால் பெரிய மன அழுத்தம் இந்த ஒரு மாதம் இங்கு இல்லை. அதற்கடுத்து இங்கு வந்தவுடன் அந்த பணம் வருன்ற ஒரு நம்பிக்கை, இங்கு ஒரு 10 நாள் இருந்தால் அந்த நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழல் எல்லாம் இங்கு இருந்தது. ஒரு 10 நாள் மட்டுமே அவருடைய இந்த வீட்டில் இருந்தார். பிறகு பகை வீட்டுக்குள் வந்து விட்டார். இங்கு தொடர்ந்து கடுமையான அவர் சிறைவாசப்பட்டது, Myv3 MD சிறைவாசப்பட்டது. இந்த வீட்டிற்குள் நுழையும் பொழுது அதிகமான மன அழுத்தம் இருந்தார். ஏன்னா இது சந்திரன் அவருக்கு கடுமையான பகை வீடு, அவருக்கு பிடிக்காத பகை வீடு, இங்கு கடுமையான பிரச்சனை. அதற்கடுத்து நட்பு வீட்டிற்கு ஜூலை 19ஆம் தேதி உள்ளே வந்தார். வந்தாலும் நட்பு வீட்டில் ஓரளவுக்காவது நிம்மதியாக இருக்கலாம் என்று இருந்தாலும் சனி பார்வை தொடர்ந்து அந்த Myv3 நிறுவனத்தில் புதனை பார்த்து கர்ணர் கொடூரமாக பார்த்து பல்வேறு சிக்கலையும் தடையும் தொடர்ச்சியாக அனைத்து விதத்திலையும் முடக்கிவிட்டது இந்த சனி பார்வை. இந்த சனி பார்வை நேற்றோடு விலகிவிட்டது. செப்டம்பர் 22 நேற்றோடு முடிந்துவிட்டது. இன்று புதன் வானத்தில் இந்த ராசிக்குள் 0 டிகிரியில் தன்னுடைய சொந்த ராசியான கன்னி ராசிக்குள் 0 டிகிரிக்குள் புதன் நுழைந்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அவருடைய உச்ச வீடு. இந்த புதனுக்கு உச்ச வீடு எது என்றால் இந்த கன்னி ராசி.
அப்போ உச்ச வீட்டிற்குள் பலமாக நுழைந்து உச்சக்கட்ட வளர்ச்சியை இந்த புதன் பெறப்போகிறார். இந்த வீட்டில் ஒரு மாதம் இருக்க போகிறார். உச்ச கட்ட வளர்ச்சியை நோக்கி அவர் செல்லப் போகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பார்வையில் இருந்தும் அவர் விலகிவிட்டார் நேற்றோடு. இன்று முதல் அவர் குரு பார்வையை பெறுகிறார். உச்ச வீட்டில் பலமாகவும் இருக்கிறார், கூட நண்பர் சூரியனும் இருக்கிறார். எனவே கேது இருப்பதும் நன்மைதான். எனவே கேது இன்னும் அந்த நிபுணத்துவத்தை இன்னும் ஒரு அறிவாளியாக சிந்திக்கக்கூடிய அந்த திறனையும் myv3 எம்டிக்கும் அந்த நிறுவனத்தில் உள்ளவர்கள் வளர்ச்சிக்கும் இந்த கேதுவும் உதவி செய்யும். குரு கூடுதலாக குரு பார்வையும் இருப்பதால் நீதிபதி மூலமாக நன்மைகள் ஏற்பட்டு குரு பார்வை இருக்கிறதுனால் அனைத்தும் நல்லவைகளே நடக்கப் போகிறது. எந்த தடையும் இனிமேல் இன்று முதல் நடக்காது. myv3 நிறுவனத்திற்கும் அவர் myv3 எம்டிக்கும் எந்த ஒரு தடையும் ஏற்படாது சனி பார்வையில் இருந்து விலகியதால். அதற்கடுத்து குரு பார்வை இருப்பதால் அனைத்தும் நன்மையாக இருக்க போகிறது. அதற்கடுத்த மாதமும் தொடர்ந்து வளர்ச்சி ஏற்பட்டு அடுத்து இந்த வீட்டிற்குள் பயிற்சியாக வந்தாலும் ஒரு மாதம் கழித்து இதுவும் சுக்கிரன் அவருடைய நண்பர் வீடு, அங்கு இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்க போகிறார். அதற்கடுத்து இந்த வீட்டிற்கு வந்தாலும் இது பகை வீடாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது. அதுக்கடுத்த மாதம் அதுவும் சிறப்பாக இருக்க போகிறது. எனவே தொடர்ந்து குரு பார்வை. அதுக்கடுத்து குருவுடைய வீட்டுக்கே வரார். இங்கும் ஒரு மாதம் இருப்பார். இதுவும் சிறப்பாக இருக்க போகிறது. அதற்கடுத்து இங்கு வரும் பொழுது இங்கும் நட்பு, இங்கு வந்தாலும் குரு பார்வை, ஒன்பதாம் பார்வை குரு பார்க்கிறார். எனவே தொடர்ந்து myv3 நிறுவனத்திற்கு வெற்றி மீது வெற்றி, தொடர்ந்து எல்லாமே தடை எதுவுமே இல்லாமல் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அந்த நிறுவனம் செல்லப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் myv3 உறுப்பினர்கள் அனைவருக்கும் myv3 எம்டிக்கும் தடைகள் விலகியது, நேற்றோடு விலகியது. இன்று முதல் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி அந்த நிறுவனம் செல்லப் போகிறது. அதற்கான அனைத்து தடைகளும் இன்று முதல் எல்லாமே நல்லவைகளாகவே நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு அடியும் நீங்கள் பார்ப்பீர்கள், கண்கூடாக பார்ப்பீர்கள். ஒரே சின்ன தடங்கள் கூட ஏற்படாது. சனி பார்வை விலகியதால் தடையே ஏற்படாது. எல்லாமே முன்னேற்ற பாதை தான், வெற்றி பாதை தான். வெற்றி அதி கம்பீரமாக ஒரு ஏன்னா அது உச்ச வீடு என்றதால் கம்பீரமாக மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடியதை உங்களுக்கும் மிகப்பெரிய மனதைரியத்தையும் கொடுக்க போகிறது. குரு பார்வை இருப்பதால் உங்கள் நிறுவனத்துக்கு எல்லா நல்லவைகளும் நடக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீர்கள், நேற்று வரை கஷ்டப்பட்டீர்கள். இனிமேல் நீங்கள் அனைவரும் சந்தோஷப்பட போகிறீர்கள். கஷ்டப்படும் பொழுது என்னிடமும் போன் பேசி பல பேர் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்தினீர்கள். இனிமேல் சந்தோஷப்பட போகிறீர்கள். சந்தோஷமாக இருக்கும் காலம் வருகிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு இவ்வளவு நாளாக நான் உங்களுக்கு அந்த பலனை கஷ்ட காலத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறுதலாக அந்த கஷ்டத்தை தாண்டக்கூடிய பலன்களை எல்லாம் பிரச்சனை நல்ல காலம் வரப்போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டிருந்தேன். அது இன்று முதலும் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. சந்தோஷமாக இருக்கும் காலத்தில் என்னையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.